நான் டாக்டர் முரளி, வேதியியலில் முனைவர் பட்டமும் இளநிலை சட்டமும் படிச்சிருக்கேன். நேர்மையாக இருக்க வேண்டும், மற்றவர்களின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும், மற்றவர்களின் உணர்வுகளுக்கும் உரிமைகளுக்கும் மதிப்பளிக்க வேண்டும் என நினைச்சா எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கேன் பாருங்க. இது எங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய பொன்னியம்மன் கோயில். அந்த கோயிலுக்கு மேலே மின்சார ஒயர்கள் செல்லுது. அந்த ஒயர்லேருந்து நேரடியாக மின் இணைப்பு செய்யப்பட்டு கோயிலுக்கு மின்விளக்கு தினமும் போடுறாங்க. இந்த நடைமுறை சுமார் 10 ஆண்டுகளாக இப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. 2019 என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, ஐயப்ப பக்தர்கள் மாலை போடும்போது இந்த கோயிலாண்ட தான் அவங்க பூஜைகளெல்லாம் செய்வாங்க. 2019 அந்த மாதிரி இருக்கும்போது ஒலிபெருக்கியை பயன்படுத்துகிறாங்க. அந்த ஒலிபெருக்கியினுடைய அளவு வந்து ஒலி அளவு ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த ஒலி அளவு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி விடிய காலை 4:30 மணிக்கு முன்னாடியே வந்து அந்த ரேடியோ போடுற பழக்கமும் இருந்தது. குருசாமின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் கையில் ஒலிபெருக்கி வெடிகாலை 4:30 மணிக்கு முன்னே போடுறீங்க, கொஞ்சம் ஒலி அளவும் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் குறைச்சி போடுங்க, ரொம்ப தொந்தரவாக இருக்குது விடிய காலையில் அப்படின்னு சொன்னோம். ஃபோன் பேசுனா கூட வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் குறைச்சி போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். முதல்ல ஒலி அளவை குறைக்கிறாங்க, பிறகு அதிகப்படுத்துகிறாங்க, குறைக்கிறாங்க, அதிகப்படுத்துகிறாங்க. இதையே செஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இவர்களை வந்து நம்மளால் சொல்லி திருத்த முடியாது அப்படின்னு காவல் நிலையத்துக்கு இது மாதிரி அனுமதி இல்லாமல் ஒலிபெருக்கி வச்சு தொந்தரவு செய்கிறாங்க, அதனால் அந்த ஒலிபெருக்கி பயன்படுத்துகிறவங்க மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு காவல்துறைக்கு தொலைபேசி மூலயமா கேட்குறோம். அடுத்து மின்சாரத்துறைக்கும் ஃபோன் பண்ணி அனுமதியே இல்லாமல் எந்த ஒரு மின் இணைப்பும் பெறாமல் மின் இணைப்பு எடுத்து ரேடியோ வச்சு தொந்தரவு செய்கிறாங்க, அந்த மாதிரி மின் இணைப்பு அனுமதி பெறாமல் மின்சாரம் எடுத்து தொந்தரவு செய்கிறவங்க மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு மின்சாரத்துறைக்கு தெரிவிக்கிறோம். இவங்க 2 பேருமே வந்து அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க கேட்கலன்றதால டிரான்ஸ்ஃபார்மரை வந்து நான் அன்றைக்கி ஆஃப் பண்ணுறேன். அதன் பிறகு இவங்க வந்து டிரான்ஸ்ஃபார்மரை வந்து ஆன் பண்ணுறாங்க.
ஆன் பண்ணிவிட்டு இவங்க போய் மின்சாரத்துறையிலையும் போலீஸ் கையிலையும் அனுமதி கேட்க போகிறாங்க. ரெண்டு இடத்துலையுமே வந்து அனுமதி கொடுக்கல. மின்சாரத்துறையில் நீங்கள் ஏடியை பார்த்து கேட்டுங்கன்றாங்க. போலீஸ் வந்து நாங்கள் அனுமதி கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் ஊரில் கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டம் போட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஊர் மக்களை அதை திரட்டுவதற்கு கோயில் விளக்கை அணைச்சிட்டான். இவங்க மின்சாரத்தை எதுக்கு திருடி நீங்கள் வந்து கோயிலில் விளக்கு போடுறீங்க? கடவுள் பக்தி இருக்கிற நீங்கள் மின் கட்டணம் செலுத்தி உரிய மின் இணைப்பு பெற்று கோயிலில் விளக்கு போடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த காரணத்தால் இவங்க இவ்வளோ நாளாக வந்து திருடி மின் விளக்கு போட்டவங்க கோயில் விளக்கை அணைச்சிட்டான் அப்படின்னு ஊர் முழுக்க சொல்ல ஆரம்பித்தாங்க. மின்சாரத்துறையில் அந்த கொக்கி மாட்டி எடுத்திருக்கிற லைனை வந்து கண்டிப்பாக நீக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நீக்கணும்னு சொல்கிறதால இவங்க கோயில் விளக்கை அணைச்சிட்டான் அப்படின்றாங்க. கடவுள் பக்தி இருக்கிற இவங்க கோயிலுக்கு ஒரு மாதம் ஒரு 200 ரூபாய் மின் கட்டணம் செலுத்துவதற்கு கூட தகுதி இல்லாதவர்கள் எதற்கு கடவுள் நம்பிக்கையுடன் வாழ வேண்டும்? கடவுள் நம்பிக்கை என்ற பெயரில் எதற்கு கோயிலில் பூஜை செய்ய வேண்டும்? சிந்தித்து பாருங்க. இதில் நான் குற்றவாளியா, ஊர் மக்கள் குற்றவாளியா? நான் எப்படி ஊர் மக்களிடம் எதிரியாக மாற்றப்பட்டிருக்கேன்? சிந்தியுங்கள். இது தொடர்ச்சியாகத்தான் 2022 வழக்குகள் பதிவாகிறது. அதே ஒலிபெருக்கியை மையமாக வைத்து அந்த வழக்குகளை நீங்கள் தொடர்புடைய வீடியோக்களை நீங்கள் அதில் போய் பாருங்கள்.